அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி இருபத்து ஆறு ஜனவரி பத்து சனிக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி இன்று காலை எட்டரை மணி அளவு வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. ஹஸ்த நட்சத்திரம் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். அதிகண்ட நாமயோகம் பவம் நாம கரணம். இன்றைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, சனிக்கிழமையில் இந்த அஷ்டமி வருகிறது. நட்சத்திரம் வந்து ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்களாக இருக்கிறது. அஷ்டமின்றது எட்டாவது திதி, அப்புறம் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்திரன் வந்து காலபுருஷ தத்துவத்தினுடைய ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. அவர் வந்து சுயசாரத்தையும் பிறகு செவ்வாய் சாரத்தையும் பெறக்கூடியது. அதனால் இன்றைய நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு வித்தையை புதிதாக கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அந்த செயலை இன்றைய நாளில் செய்யலாம். அது என்னன்னு சொன்னால் விளையாட்டு சம்பந்தமானதாக இருக்கலாம், போர் பயிற்சிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவாக இருக்கலாம். ரண சிகிச்சை, மருத்துவர்கள்லாம் வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டது. அப்புறம் ஒரு தொழிற்சாலையில் ஒரு எந்திரத்தை வந்து உருவாக்குறது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். ஏன்னா அஷ்டமி, நவமி, பிரதமை அப்படின்னு சொன்னால் இந்த நாளெல்லாம் எதையுமே செய்யக்கூடாதுன்ற மாதிரி எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா, அப்படி கிடையாது. இந்த திதி வரும்போது இருக்கக்கூடிய ஏனைய விஷயங்களை கருத்தில் கொண்டு அதில் இதெல்லாம் செய்யலான்றதை சொல்லியிருக்காங்க. அதனால் அஷ்டமின்னு சொன்னாலும் கூட அதில் சில காரியங்கள்லாம் செய்யலாம். அதிர்ஷ்டமாக ஒர்க் அவுட் ஆக வேண்டிய ஒரு விஷயம், நம்ம இந்த அளவுக்கு தான் முயற்சி பண்ண முடியும், லக்கு இருந்தால் நடக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். முதன் முதலாக ஒருத்தர் வந்து தன்னுடைய தனித்திறமையை, அவருக்கு வந்து ஒரு கலை சம்பந்தமான ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும், விளையாட்டு சம்பந்தமானது, ஒரு கண்டுபிடிப்பு சம்பந்தமாக அவருக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும், அதையெல்லாம் வந்து வெளிப்படுத்துறதுக்கு, அதை மெருகேற்றிக் கொள்வதற்குண்டான முயற்சிகள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அப்பயும் கூட சிவபெருமானை வழிபட்டு அதை செய்யலாம். சிவபெருமான் வந்து பைரவராக இருக்கும்போது அவர் போய் வழிபடுறோன்னு சொன்னால் பயம் நமக்கு போயிடும். இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் சொல்லக்கூடியது தான் ஜாதகத்தில் வந்து ஒருத்தருக்கு பயத்தை கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன அதிபதி போய் ஆறுலேயோ எட்டுலேயோ இருந்தாலோ, அந்த ஆறாம் அதிபதியோ அஷ்டமாதிபதியோ லக்னத்தில் இருந்தாரோ அவருக்கு ஒரு பயம் இருக்கும். அது வந்து அவருக்கே தெரியாமல் இருக்கும். சில பேருக்கு ஆமாம் பயம்னு ஒத்துப்பாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. சில பேருக்கு அவங்களுக்கு அது பயம்னே தெரியாது, நிறைய சி சிந்திக்கிறோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் ஒரு காரியத்தில் சிந்திக்கிறதுன்னு சொன்னால் அதை தொடங்குற வரைக்கும் சிந்திக்கலாம், தொடங்கிட்ட பிறகும் சிந்திக்கிறோன்னு சொன்னால் நமக்கு பயம் இருக்குது, குழப்பம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படியாக அந்த பயத்தை போக்கிக் கொண்டு அதற்கு பைரவரை வழிபட்டு மிகப்பெரிய உறுதியான செயல்களை கூட இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம், கற்றுக்கொள்ளலாம். அது நல்லபடியாக நடக்கும். இதுபோல் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தொடங்கி இருக்கிறீங்க, பெரிய முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஏதாவது புது கண்டுபிடிப்பு செய்யணும்னு புது முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதில் நிறைய கஷ்டங்களை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு போய் பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த காரியத்தை நீங்கள் செய்யலாம். அது உங்களுக்கு நல்லபடியாக வரும். பிள்ளைகள் வந்து புதுசாக ஒரு கோர்ஸில் சேர்த்து விட்டால் சில பேர் கஷ்டப்பட்டு செட்டில் ஆகிடுவாங்க. சில பேர் வந்து பிடிவாதமாக இது எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லி ஒத்த காலில் நின்று வேறு ஒரு கோர்ஸை மாற்றிப்பாங்க. சில பேருக்கு அதனால் படிப்பே கூட தடையாயிடும். அப்படிப்பட்டவர்களும் கூட இன்றைக்கு பைரவரை போய் வழிபடும்போது நீங்கள் எதில் சேர்ந்தீங்களோ அதில் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தையும் தெளிவையும் உங்களுக்கு இந்த சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பைரவ சுவாமி ஏற்படுத்தி கொடுப்பார். இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. நீங்கள் அவசரப்பட்டு ஆராயாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டீங்க, அதிலிருந்து விடுபடக்கூடிய வழி தெரியலன்னா இன்றைக்கு அதற்கான முயற்சியை செய்யலாம். ஆறாம் பாவம் வலிமையாக தொடர்பு பெறுகிறது. எப்படின்னா ஆறில் சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி செவ்வாயுடைய சாரமும் அவருக்கு இன்றைய நாளில் பிற்பகல் நேரத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. செவ்வாய் ராசிக்கும் அதிபதி, அஷ்டமத்திற்கும் அதிபதி. அதனால் அவசரத்துலேயோ அல்லது வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ்லேயோ நீங்கள் ஏதோ ஒன்று செய்ய போய் அது உங்களுக்கு கை கொடுக்கல, அது பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து விடுபட்டு வருவதற்கான வழியை இன்றைய நாளில் தேடலாம். அல்லது யாரை பிடிச்சா நமக்கு வேலை நடக்கும் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் தடை விலகி பயணம் தொடரக்கூடிய நாள்னு சொல்லலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு நிதான போக்கு கை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தெளிவு பிறக்கும். இன்றைய பணிகளெல்லாம் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. யாராவது உங்களை பாராட்டும்படியாக நீங்கள் செயல்படுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான வழியில் உங்களுக்கு சந்தோஷம் பிறக்கும். பிள்ளைகள் தொலைதூரத்தில் இருக்கிறாங்கன்னா நீங்கள் போகிறதோ அவங்க வர்றதோ இந்த விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு அவங்க ஒரு நகை இல்லை அப்படின்னு சொன்னால் நகை வாங்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு சொத்து இல்லைன்னு சொன்னால் சொத்து வாங்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். அதனால் அவரவருடைய சக்திக்கு ஏற்ப பிள்ளைகள் சம்பந்தமான ஒரு சந்தோஷம் குதூகலம் உண்டாகும்.
கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல நாள்னு சொல்லலாம். பொருளாதாரம் சம்பந்தமான உயர்வை நீங்கள் பார்க்க முடியும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு நிதானம், தெளிவு, பொறுமை இருந்தால் இந்த நாள் அனுகூலம் உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு எதிர்காலம் சம்பந்தமாக ஒரு செயலை தொடங்குறது, தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிறது, முதலீடு பண்ணுறது, ஒரு பயிற்சியில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது, ஒன்றை கற்றுக்கொள்வது, இப்படியான விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, தடைகளை கடந்து முன்னுக்கு வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் கூட அதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காம உறுதியோடு உங்கள் வழியில் நீங்கள் பயணப்படுறது. திருமண விஷயங்களில் நிறைய கஷ்டங்கள் இருக்கிறது, குழப்பங்கள் இருக்கிறதுனா அதெல்லாம் சரி பண் சரி பண்ணி அந்த மன வாழ்க்கையை தொடர்றது, இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இந்த நாளில் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தந்தை மீது நம்பிக்கை கொண்டு அவர் சொன்ன விஷயத்தை செய்யும்போது பலனடைய பெறுவீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு வழிபாடோ அல்லது வாழ்த்துதலோ தேவை. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செலவுகளை செய்யக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. பிறருக்காக கூட செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நல்ல முயற்சியை செய்வீங்க, உறுதியோடு காணப்படுவீங்க, உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்த முடியும், அனுபவம் கை கொடுக்கும், படித்த கல்வி உங்களுக்கு பயன்படும். இன்றைய நாளின் பொறுப்புகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம். பணவரவை எதிர்பார்க்கலாம். பூச நட்சத்திரக்காரங்க பிறரால் முடியாத ஒரு விஷயத்தை சாதித்து காட்டக்கூடிய வல்லமையோடு காணப்படுவீங்க. ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து எதையாவது கற்றுக்கொள்வீங்க. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து வேலையில் உயர்வு கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரொம்ப காலமாக வாய்ப்பு இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள், வருமானம் இல்லாதவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் இந்த பலனானது கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல நாள்னு சொல்லலாம். பூரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக இருக்கணும். உத்திர நட்சத்திரக்காரங்க பேசி எதையும் இன்றைக்கு அடைய முடியும். கன்னிராசி என்பர்களே, லாபாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து ஏழில் சனி இருக்கார். அதனால் நீண்ட காலம் நடக்கக்கூடிய ஒரு செயலை தொடங்குறது. கல்யாண விஷயம்னு சொல்லலாம். ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்கிறோம். அப்போ கல்யாண பேச்சை எடுக்கிறது, பொருத்தம் பார்க்கறது, கல்யாண விஷயங்கள் பற்றி முடிவெடுக்கிறது, செயல்படுத்துறது, இது சொல்லலாம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். ஒரு வீடு கட்டுறதை பற்றி சிந்திக்கலாம். ஒரு இடத்துலேருந்து வேறொரு இடத்துக்கு போய் செட்டில் ஆகணும்னு சொன்னால் அதற்கான விஷயங்களை பற்றி திட்டமிடலாம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உபயோகரமான உத்தமமான நாளாக இந்த நாள் அமையப் போகிறது.
அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும். அதனால் இன்று காலை நேரத்திலேயே உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டை செய்து நாளை தொடங்குறது நல்லது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கப் போகிறது. அதனால் யாராவது வாழ்த்தும்படி ஒரு உதவியை, தர்ம காரியத்தை செய்யறது நல்லது. துளாராசி என்பர்களே, இன்றைய நாளில் விரயபாவம் வலுத்திருக்கிறது. ராசியாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போது ஆராயாமல் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னு சொன்னால் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிந்தித்து செயல்பட்டீங்கன்னு சொன்னால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் வேலை நடந்தாலும் கூட பணம் உங்களுக்கு வர வேண்டிய அந்த ஒரு பலன் தாமதமாகிறதுக்கு உண்டான அம்சம்னு சொல்லலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு கட்டுப்பாட்டோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. சுவாதியில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதானம், கவனம், பொறுமையோடு இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சந்தோஷமாக, குதூகலமாக, உற்சாகமாக இருப்பீங்க. அஷ்டம குரு தான் நடக்குதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண வரவு இருக்கும். பிறர் உதவி பண்ணுவாங்க. எதிர்பார்க்கும்படியே அனைத்தும் நடக்கும். சாதகமான நல்ல நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் கை கொடுக்கக்கூடிய நாள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில் ஏதாவது தயக்கம் இருந்தால் சரியாயிடும். உங்களுக்கு தெரியாத ஒரு துறை சார்ந்த விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பிஸ்னஸில் ஏதோ ஒரு விஷயம் அவசரமாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கு அதை சரி பண்ணிட முடியும். தேவையில்லாத செலவு ஒன்று பண்ணியிருந்தால் வேற ஒரு இடத்துலேருந்து வரவு வந்து அது பேலன்ஸ் ஆகிடும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாள். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு எதுலேயும் கவனம் செலுத்தாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இன்றைய நாளில் இருக்க முடியும். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு சக்தியை பெறுறீங்க. மகர ராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். குடும்ப நபர்கள் மூலமாக, திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை மூலமாக, பிள்ளைகள் வளர்ந்து இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பயமோ குழப்பமோ அது வந்து போயிடும். தேக ஆரோக்கியம் பற்றி ஏதாவது பயம் இருந்தால் அதிலிருந்து விடுபடுவீங்க. நல்ல பலன் பெறக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். பிறர் உங்களுக்கு உதவக்கூடிய நாள்னு சொல்லலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு இருக்கிறது. திருவோணத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும் அல்லது பொறுமையாக நிதானமாக இருக்கணும். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நற்பலனை நோக்கி முன்னேறக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பிரயாணம் பண்ண போகிறீங்கன்னா அது லாபம் தரக்கூடியதாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் அமைகிறது. ராசியில் ராகு இருக்கார். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக யோசிக்கிறது நல்லது தான். ஆனால் அதற்கான எல்லா சோர்ஸும் இருக்கிறதா, அதில் எதுவும் ரிஸ்க் இல்லையா, அல்லது ரிஸ்க் இருந்தால் கூட அதனால் வந்து நமக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். அந்த முயற்சி ஒன்று கை கொடுக்கும், இல்லை கை கொடுக்காது. டைம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. போட்ட பணம் எல்லாம் போயிடும் அல்லது வேறு ஏதாவது சட்ட சிக்கல் வந்துடும்னா அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அவிட்டத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட திட்டமிட்டு உழைக்கும் போது பலன் கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கூட்டு முயற்சியில் வெற்றி அடைவீங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்கள் நிதானம், பொறுமை, கவனம், தன்னடக்கம், கட்டுப்பாடு இதெல்லாம் கை கொள்ள வேண்டியது இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைக்கு தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். மனசு அலைப்பாயறதை கட்டுப்படுத்த முடியும். உடல் ஆரோக்கியம் சரியாக இல்லைன்னு சொன்னால் சரி பண்ணுவதற்கான வழிமுறை என்ன, என்ன செய்யலாம், செய்யக்கூடாது எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. படிக்கும்போது குழப்பமாக இருக்குன்னு சொன்னால் நல்ல தெளிவு உங்களுக்கு பிறக்கும். சரி, தெரியாத வேலை இப்போ தான் புதுசாக சேர்ந்துருக்கீங்கன்னா வேலைகளை கற்றுக்கொள்ள முடியும். பிஸ்னஸில் கொஞ்சம் பயம் இருக்கிறது, சவால்கள் இருக்கிறதுன்னு சொன்னால் அதெல்லாம் எப்படி எதிர்கொள்கிறதுன்னு கற்றுக்கொள்வீங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய பணிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக மிகச் சரியாக நடந்தேறும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு படிப்பினை, அனுபவம், பாடம் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் கூடாரை வள்ளி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.